சிவன் கொடுத்த வரம். முன்னாள் ஐஜி ஓய்வு பெற்ற பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்களுக்கும் இந்து மகா சபையின் நிறுவன தலைவர் ஸ்ரீஜி அவர்களுக்கும் வணக்கம் சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்கிறேன். இந்துக்கள் ஒன்று சேர வேண்டும். ஏன், எதற்கு? உழவாரப்பணி செய்பவர்களே, கோயில் திருப்பணி செய்பவர்களே, தேவாரம் திருவாசகம் முற்றோதல் பாடுபவர்களே, அடியார் பெருமக்களுக்கு அன்னதானம் வழங்குபவர்களே, தவறாமல் கோயிலுக்கு செல்பவர்களே, பக்திமான்களே, நலிந்த கோயிலுக்கு நன்கொடை அளிப்பவர்களே, நீங்கள் செய்வதெல்லாம் அற்புதமான தெய்வீக தொண்டு. அதற்கு தலை வணங்குகிறேன். இந்த தெய்வீக தொண்டு தொடர வேண்டுமென்றால் கோயில் இருக்க வேண்டும், கோயிலுடைய புனிதம் இருக்க வேண்டும், நம் கோயில் பராமரிப்பில் இருக்க வேண்டும், இந்து மதம் என்று அழியாமல் இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்தால்தான் உங்கள் தொண்டு நீங்கள் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை என்று தொடர்ந்து செய்ய முடியும். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளில் இந்து கோயில்கள் எல்லாம் பாழடைந்து பாழா பாழாகப் போய்விடும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது, நம் கோயிலை நாம் மீட்டெடுக்க வேண்டும், நம் கோயில் சொத்துக்களை நாம் காப்பாற்ற வேண்டும், இந்து சமய அறநிலைய துறையை வெளியேற்ற வேண்டும். இன்றைய காலத்தின் கட்டாயம் இது. இதற்கு இந்துக்கள் ஒன்று சேர வேண்டும், இந்துக்களை ஒன்று சேர்க்க வேண்டும். நீங்கள் செய்து வரும் தெய்வீக பணியோடு இந்துக்களை ஒன்று சேருங்கள், இந்துக்களை ஒன்று சேருங்கள். முதலில் நீங்கள் யாரெல்லாம் தெய்வீக பணி தொண்டு செய்கிறீர்களோ நீங்கள் ஒரு குழுவாக உருவாகுங்கள். உங்கள் ஊரில் உள்ளவர்கள், உங்கள் தெருவில் உள்ளவர்கள், உங்கள் நகரத்தில் உள்ளவர்கள், உங்கள் ஊராட்சியில் உள்ளவர்கள், உங்கள் மாவட்டத்தில் உள்ளவர்கள் யாரெல்லாம் உழவாரப் பணி செய்கிறார்கள், யாரெல்லாம் தெய்வீக திருப்பணி செய்கிறார்கள், யாரெல்லாம் நலிந்த கோயிலுக்கு நன்கொடை வழங்குகிறார்கள், இவர்களையெல்லாம் முதலில் நீங்கள் நீங்களாக ஒன்று சேருங்கள்.
நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் ஒற்றுமையை வளர்த்து இந்துக்களை ஒன்று சேர்ந்தால் நம் கோயில்கள் எல்லாம் நமது கைக்கு வந்துவிடும். கோயில் சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். இந்த மண் நம்முடையது. இந்த மண்ணில் வாழ்ந்த முன்னோர்களெல்லாம் நம்மவர்கள். அவர்கள் அறிவு, ஆற்றல், திறமை, பேசிய மொழி, எழுதிய எழுத்துக்கள், அவர்கள் கும்பிட்ட தெய்வம், அவர்கள் கட்டிய கோயில், அந்த கோயிலுள்ள நகைகள், சிலைகள், சிற்பங்கள், குளங்கள், கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் நமக்கு சொந்தம். நாம் தான் அந்த கோயில் சொத்துக்களுக்கெல்லாம் நாம் சொந்தக்காரர்கள். நம்ம தாத்தா பாட்டி சொத்தை, பூர்வீக சொத்தை பாகப்பிரிவினை செய்ய வேண்டும் என்றால் வாரிசு சான்றிதழ் வேண்டும். வாரிசு சான்றிதழ் பெறுவதற்காக அண்ணன் தம்பி, அக்கா தங்கைக்குள் ஆயிரம் பகை இருந்தாலும், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் நமது சொத்தை விட்டுவிடக்கூடாது, நம் முன்னோர்களின் சொத்தை நாம் பெற வேண்டும் என்பதற்காக ஒன்று சேர்ந்து விவோ முன்னாடி, ஆர்ஐ முன்னாடி நாங்களெல்லாம் வாரிசுதாரர்கள், இதோ எங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வழங்குங்கள் என்று சொல்லி வாங்குவதைப் போல கோயில்களெல்லாம் நம்ம சொத்து, அதன் வாரிசுதாரர்கள் நாம் தான். ஆனால் எந்த விவோவும் எந்த ஆர்ஐயும் நமக்கு சான்றிதழ் கொடுக்க முடியாது. இந்துக்கள் ஒன்று சேர்ந்தால் நமக்கான சான்றிதழை, நமக்கான வாரிசு உரிமைகளை நாமே பெற்றுக்கொள்ளலாம். எதற்காக இந்துக்கள் ஒன்று சேர வேண்டும்? நம் பூர்வீக கோயிலை பெறுவதற்காக, கோயில் சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நமது பண்பாடு, பாரம்பரியம், மொழி, இலக்கியம், இலக்கணம், சித்த மருத்துவம், நமது வாழ்வியல் முறை, திருவிழா கொண்டாட்டங்கள் எல்லாம் கோயிலோடு தொடர்புடையது. கோயில்தான் ஆணிவேராக இருக்கிறது. கோயிலுக்கு போகாததின் காரணத்தால் தான் இன்றைக்கு நிறைய பேர் குழந்தை பாக்கியம் பெறாமல் இருக்கிறார்கள் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. இந்து கோயில்கள் எல்லாம் ஒரு பல்கலைக்கழகம், அது ஒரு மருத்துவமனை, அது ஒரு கல்வி கூடம், அது ஒரு திருவிழாவை அறிவிக்கும் ஒரு கலை நயமிக்க ஒரு இடம். எங்கள் இந்து கோயில்கள்தான் சகலத்தையும் உள்ளடக்கியது. அப்பேற்பட்ட கோயில் இந்துக்கள் கையில் இல்லையே. அதை பெறுவதற்காக நாம் இந்துக்களான நாம் ஒன்று சேருவோம், இந்துக்களை ஒன்று சேர்ப்போம்.
பிற மதத்தினரையும் நாம் சேர்த்து கொள்வோம். ஒன்றுபட்டால் வெற்றி பெறுவோம், ஜெயிப்போம். நமது கோயில் நம்மிடமே. சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம். இந்துக்கள் எதற்காக ஒன்று சேர வேண்டும்? நம் கோயிலை மீட்டெடுக்க, நம் கோயிலை சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக ஒன்று சேர வேண்டும். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம். Magadurai.